வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கின்ற இந்த காணொளியில் ஆலமரத்தின் குகைக்குள் காட்சியளிக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ ஆகாச விநாயகரை ஆலயம்தான். ஆகாச விநாயகரை சுற்றிலும் பெரிய ஆலமரம் வீற்றிருக்கிறது. அந்த ஆலமரத்தின் நடுவினில் கருவறைக்குள் அருள்மிகு ஸ்ரீ ஆகாச விநாயகர் காட்சியளிக்கிறார். பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டே இருக்கிறார். மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் ஒன்றான ஸ்ரீ ஆகாச விநாயகர் ஆலயம். இவ்வாலயத்தின் சிறப்பே ஆலமரத்தின் குகைக்குள் விநாயகர் வீற்றிருப்பதுதான். விநாயகருக்கு முன்னால் முன் மண்டபம் தான் நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது. அழகிய வர்ண வேலைகளுடன் முன் மண்டபமானது காட்சியளிக்கிறது. இவ்வாலயத்தை சுற்றிலும் ஆலமரத்தின் விழுதுகள் பிரமிக்க வைக்கின்ற அளவிற்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. பாருங்கள் உறவுகளே, ஆலமரத்தின் நடுவினில் கருவறை தான் விநாயகர் வீற்று இருக்கிறார். ஆலமரத்தின் விழுதுகளை அப்படியே நம் உறவுகளுக்கு வீடியோவாக பதிவு செய்து இருக்கின்றோம். அந்த வழியாக சென்று கொண்டிருந்தோம். திடீரென்று இந்த ஆலயத்தை பார்த்தவுடன் சரி, உறவுகளுக்கு இவ்வாலயத்தை ஒரு வீடியோவாக பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆன்மீக நோக்கத்தோடு இவ்வாலயத்தினை காணொளி வாயிலாக உறவுகளுக்கு வீடியோவாக பதிவு செய்து இருக்கின்றோம். இவ்வாலயத்தை பற்றி அவ்வூரில் உள்ள பெரியவர்களிடத்தில் கேட்டபோது, ஆலமரத்தின் நடுவினில் சுயம்புவாக காட்சியளித்த அந்த விநாயகரை அதேபோல கோபுரம் இல்லாத ஆலயம், அதனால் ஆகாச விநாயகர் என்று சொல்லப்படுகிறதாம். பார்க்கவே இயற்கை எழில் மிகுந்த ஒரு இடத்தில் இவ்வாலயம் அமைந்திருப்பது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சரி, நாமும் இவ்வாலயத்தில் விநாயகரை வணங்கிவிட்டு உறவுகளுக்கு இது போன்று ஒரு ஆலயம் இருக்கிறது என்பதை நாம் காட்ட வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொளியை பதிவு செய்து இருக்கின்றோம். பாருங்கள் உறவுகளை, இது போன்ற ஆலயத்தை நீங்கள் கண்டிருந்தால் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இதுபோன்று உங்கள் ஊர்களிலும் ஆலயத்தின் சிறப்புகள் இருந்தாலும் அவ்வாலயத்தின் சிறப்புகளை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே.
இவ்வாலயத்தின் அந்த ஆலமரத்தின் அழகு பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக காட்சியளித்து கொண்ட ஒரு தருணம். இந்த இயற்கை எழில் கொஞ்சும் அதேபோல அந்த குருவிகளின் சத்தங்களும் இவ்வாலயத்தில் இருக்கும்போது பிரமிக்க வைக்கின்ற வகையிலும் ஒரு மன நிம்மதி கிடைத்த ஒரு சந்தோஷமும் இவ்வாலயத்தில் எங்களுக்கு இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு ஆலயம், இப்படி இரு ஆலமரத்தின் குகைக்குள் விநாயகர் வீற்று இருப்பது நாங்கள் இங்கேதான் பார்த்திருக்கின்றோம். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த விநாயகர் ஆலயமாம். வேண்டியவருக்கு வேண்டும் வரன்களையும் கொடுக்கக்கூடிய ஆலயம் என்று அந்த கிராமத்தில் உள்ள பெரியோர்களால் சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம் உறவுகளே.